Praise the Lord. இன்றைய தியானத்துக்குரிய வேத பகுதியானது ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று சொல்லி ஏசாயா எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். கிருபை என்கிறது வெறும் சோத்திரத்தினால் பெறுகிறது என்று சொல்லி நாம் எண்ணிவிடாமல் தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதை சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தாவீது எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபைகளை சாலமோனுக்கு அளித்தபடியினாலே அவனுடைய அக்கிரமங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவனாக அவன் இறுதியிலே ஞானி என்று விளங்கத்தக்கதாக அந்த கிருபை அவனை உயர்த்தினது சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனவே கிருபை என்கிறது தேவனாலே நமக்கு அருளப்பட்ட ஒரு பெரிதான ஒரு பொக்கிஷமாகும். அவர் நம் மேல் வைத்த அன்பையும் அது வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறது போல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெறும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே தாவீதுடைய முற்பிதாக்களுடைய அனுபவத்துக்குள்ளாய் கற்றுக்கொண்ட அந்த உத்தமத்திலும் நீதியிலும் பரிசுத்தத்திலும் கீழ்ப்படிதலிலும் நிலைத்திருந்தவனாக அந்த கிருபையின் மேல் கிருபை பெற்றவனாய் வாழ்ந்தபடியினாலே இன்றைக்கு கிருபையை குறித்து பேசும்போது தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை என்று சொல்லி இந்த கிருபை இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அவர் பிறக்கும் போதே கிருபை பிறந்தது. அவர் வளரும் போதே கிருபைக்குள்ளாய் வளர்ந்தார். அவர் பேசின வார்த்தைகள் கிருபை நிறைந்த வார்த்தைகளாய் காணப்பட்டது. எனவே அந்த கிருபை என்கிறது இதோ கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நமக்கு இலவசமாய் அளிக்கப்பட்டிருக்கிறபடினாலே தாவீதுடைய அனுபவத்தோடு கூட நம்முடைய அனுபவங்களை இணைத்து கொண்டவர்களாக அவருக்கு பயந்து காத்திருந்த கிருபை பெற்று வாழ்வோம். கர்த்தர் அந்த கிருபையிலே நாம் நிறைவாய் நடத்துவார். அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கக்கூடிய ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுக்கவும் பஞ்ச காலத்தில் உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. ஆமேன்.